அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 16ஆம் அதிகாரம் 22வது இறை வார்த்தை. ஆண்டவரிடம் அன்பு செலுத்தாத எவரும் சபிக்கப்படுக என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை, நீங்கள் ஆண்டவர் இயேசுவை அன்பு செய்து வாழவில்லை என்று சொன்னால் இறுதி தீர்ப்பின் நாளில் ஆண்டவர் இயேசுவால் நீங்கள் சபிக்கப்பட்டு நீங்கள் அத்தனை பேரும் நரகத்திற்கு சென்று நித்தியத்திற்கும் வேதனையை அனுபவிக்க வேண்டியிருக்கும். எனவே கொரிந்து நகர திருச்சபையின் மக்களை, ஆண்டவர் இயேசுவை அன்பு செய்து வாழ்ந்து இறுதி தீர்ப்பின் நாளில் ஆண்டவரின் ஆசி பெற்ற மக்களாக விண்ணக ராஜ்யத்திற்குள் செல்ல ஏற்ற வாழ்க்கை வாழுங்கள் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக கொரிந்து நகர திருச்சபையின் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறார். ஆண்டவர் இயேசுவை அன்பு செய்து வாழ்கிற மக்கள் யார்? ஆண்டவர் இயேசுவை அன்பு செய்து வாழாத மக்கள் யார் என்ற கேள்விகளுக்கு புனித யோவான் எழுதிய நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 23, 24 இறை வார்த்தைகள் அழகான பதிலை தருகின்றன. ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்கிற அத்துணை மக்களும் ஆண்டவரை அன்பு செய்து வாழ்கிற மக்கள் என்றும், ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடித்து வாழாத மக்கள் அனைவரும் ஆண்டவரை அன்பு செய்யாத மக்கள் என்றும் அந்த இறை வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. ஆண்டவரின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அந்த ஆண்டவரோடு இணைந்து அந்த ஆண்டவரை அன்பு செய்து வாழும் அத்துணை மக்களும் இறுதி தீர்ப்பின் நாளில் ஆண்டவரின் ஆசி பெற்ற மக்களாக விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைவார்கள். ஆனால் ஆண்டவரின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடிக்காமல் ஆண்டவரின் கட்டளைகளை மீறி நெறிகேடாக செயல்பட்டு ஆண்டவரை விட்டு விலகி சாத்தானோடு இணைந்து வாழ்கிற அத்துணை மக்களும் இறுதி தீர்ப்பின் நாளில் ஆண்டவர் இயேசுவால் சபிக்கப்பட்டு நரகத்திற்கு செல்வார்கள் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்து சொல்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள இந்த உலகம் உண்டாகும் முன்பே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள் நாம் என்பதை மறந்து விட வேண்டாம். எனவே வரப்போகிற நாட்களில் ஆண்டவரின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அந்த ஆண்டவரோடு இணைந்து அந்த ஆண்டவரை அன்பு செய்து நாம் வாழ்வோம் என்று சொன்னால் இறுதி தீர்ப்பின் நாளில் ஆண்டவரின் ஆசி பெற்ற மக்களாக நாம் விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைவோம். எனவே ஆண்டவர் கட்டளைகளை கடைபிடித்து வாழ்வோம். அந்த ஆண்டவரோடு இணைந்து வாழ்வோம். அந்த ஆண்டவரை அன்பு செய்து வாழ்வோம். அப்பொழுது இம்மையில் மட்டும் அல்ல, மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசுவை அன்பு செய்து வாழ்கிற மக்கள் ஆசி பெற்ற மக்களாக விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைவார்கள். ஆண்டவர் இயேசுவை அன்பு செய்து வாழாத மக்கள் ஆண்டவர் இயேசுவால் சபிக்கப்பட்டு நரகத்திற்கு செல்வார்கள் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் ஆண்டவரின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அந்த ஆண்டவரோடு இணைந்து ஆண்டவர் இயேசுவை நாங்கள் அன்பு செய்து வாழும் போது இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.